Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியான முறையில் ஒரு மலாய் கேக் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மலாய் கேக் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு பால் எடு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அடித்து எடுத்து வச்சு நல்ல க்ரீமியாக நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு தயிர் சேர்த்துட்டு கூடவே கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில், முக்கால் கப்பு சர்க்கரையை பவுடர் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடித்து கலந்து எடுத்துக்கலாம். நல்ல கட்டிகள் இல்லாமல் நல்லா அடித்து கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு சல்லடை வச்சுட்டு நம்ம நார்மல் ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒன்றரை கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துருவோம். சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பேட்டில் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நடு நடுவே நம்ம சேர்க்க வேண்டிய திங்ஸையும் அப்படியே சேர்த்துக்கிட்டே வரலாம். இப்போ இதில் நம்ம அடித்து வச்சுருக்க அந்த மலாய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு நாம் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். அந்த மலாய் பால் அடித்தது மொத்தமாக ஒன்றரை கப்பு வந்தது. இதில் நாம் ஒரு கப்பு தான் சேர்க்க போகிறோம். அரை கப்பு வந்து அந்த மலாய் ரசத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஒரே டைமில் மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. நம்ம கலந்து எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பால் சேர்த்துக்கலாம். இதில் நான் வனிலா எசன்ஸுக்கு பதிலாக ஏலக்காய் எசன்ஸ் தான் சேர்க்குறேன். ஏன்னா இது வந்து மலாய் கேக்குன்றதால ஏலக்காய் வாசனை இருந்தால் நல்லாயிருக்கும்னு. இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்தாச்சு. திரும்பவும் ஒரு அரை கப்பு மலாய் பாலை சேர்த்து அதையும் கலந்துக்கலாம். திரும்பவும் நம்ம சேர்க்கக்கூடாது. பேலன்ஸு அரை கப்பு அப்படியே எடுத்து வச்சுருவோம். இந்த பாருங்கள், நல்லா நைஸாக ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கவே நல்லா க்ரீமியாக நல்லா பிளெயின் ஒயிட்டில் சூப்பராக இருக்குது. இதில் நம்ம எதுவுமே கலக்க போகிறதில்ல. அவ்வளோதான், நம்மளோட கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. ஏற்கனவே கேக் டின்னு ரெடியாக இருக்குது. அதில் அந்த பட்டர் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். பட்டர் ஷீட்டு சேர்த்து அதுக்குள்ளே நம்ம கேக் பேட்டரை சேர்த்தாச்சு. ஒரு முறை அப்படியே தட்டி விட்டுருவோம். இதை வந்து நான் கடாயில் தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன், வேக வச்சு எடுக்க போகிறேன். அதாவது வழக்கம் போல் அந்த கடாயை பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் போல் ஹையில் வச்சு அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு நாற்பது நிமிஷத்துக்கு நம்ம இந்த கேக்கை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், வெந்து வந்தாச்சு. இது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. வெந்திருக்கான்னு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கத்தியை விட்டு பார்த்துருவோம். இதோ பாருங்கள், ஒட்டவே இல்லை, வெந்து வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், ஆறி வரட்டும். இந்த பக்கம் நம்ம இந்த ரசம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சாஸ்பேனில் ஒரு கப்பு பாலை சேர்த்துட்டு அது கூடவே கால் கப்பு பால் பவுடரும் சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணோன்னா அந்தளவுக்கு மிக்ஸ் ஆகி வராது. இப்போ இதில் நாலு ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்து அதையும் கலந்து கரைச்சி விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம பேலன்ஸ் இருக்கிற அந்த மலாய் பால் அரை கப் இருக்குது, அதையும் சேர்த்தாச்சு. இதில் பாதாம், முந்திரி, ஏலக்காய், சர்க்கரை சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு கால் கப்பு. கூடவே குங்குமப்பூ வந்து கொஞ்சம் பாலில் ஊற வச்சேன், அதாவது மூணு டேபிள் ஸ்பூன் போல் பாலில் ஊற வச்சேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நம்மளோட அந்த மலாய் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்ல திக்காக நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், எடுத்து ஊற்றி காட்டுறேன். நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். இப்போ இதை அப்படியே இறக்கி ஆற வச்சுக்கலாம். இந்த பக்கம் நம்மளோட கேக்கு ஆறி வந்தாச்சு. இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதை டீமோல்ட் பண்ணி எடுத்துப்போம். நல்லாவே ஆறிடுச்சு, அதனால் ஈஸியாகவே எடுக்க வரும். அதில் இருக்க அந்த பட்டர் ஷீட்டையும் அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம். இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்ட்டு, சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு ஃபோர்க்கை வச்சு குத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா இந்த மலாய் ரசம் நல்லா உள்ளே இறங்கி நல்லா ஜூஸியான ஒரு கேக் நமக்கு கிடைக்கும். நல்லா குத்தி விட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரசத்தை அப்படியே ஊற்றி ஊற வச்சுருவோம். மேலே அந்த மலாய் ரசம் ஊற வச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாச்சும் அது ஊறணும். நான் ரெண்டு பக்கமும் அப்படியே திருப்பி திருப்பி போட்டு அதை வந்து நல்லா ஊற்றி எடுத்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்கள் கத்தி. இது அந்த மலாய் ரசம் ஊற்றலைனாலும் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. நல்ல ஜூஸியான ரொம்பவே டேஸ்டான ஒரு கேக் இது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ரொம்பவே குறைவான டைமில் நாம் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள், பார்க்கவே எத்தனை அழகாக இருக்குது. நல்ல சாஃப்டாகவும் இருக்குது. இதை சும்மாவே சாப்பிடும்போது நல்லா சூப்பராகவே இருக்குது. இன்னும் இந்த ரசத்தில் ஊற வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போ ஒரு பீஸ் எடுத்து அதுக்கு மேலே அப்படியே ரசத்தை விட்டு அப்படியே ஊற வச்சுருவோம். இது வந்து இந்த ரசம் வந்து கொஞ்சம் ஊறுறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும். மேலே வந்து சீவி வச்ச பாதாம் பிஸ்தா சேர்த்தாச்சு. சுற்றி ஃப்ரெஷ்ஷான ரோஸ் பெட்டல்ஸை சேர்த்தாச்சு. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இதுக்காக நம்ம எந்த பொருளையும் வெளியே வாங்கலை, எல்லார் வீட்லேயுமே இருக்கிற பொருள் தான் இது. அந்த பொருளை வச்சு ரொம்பவே குறைவான டைமில் ரொம்பவே ஈஸியான செம்ம டேஸ்டான மலாய் கேக் செய்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி சூப்பரான மலாய் கேக்கை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.